வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதுதான் Promo 1, வேறு எதுவும் இல்லை. ஸோ விஜய் சேதுபதி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நேற்று ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டாரு நினைக்கிறேன். அதை ப்ரொமோ 1ல போட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பைசன் ஒரு படம் வந்தது இல்லையா, Vikram ஓட பையன் அவர் துரு அவர் நடித்த படத்தை இன்னைக்கு போட போகிறாங்க. அதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல், வேற ஒன்றும் இல்லை. தீபாவளி ஒரு படத்தை காட்ட போகிறாங்க அவங்களுக்கு. ஸோ 2.5 மணி நேரம் சும்மா உட்கார போகிறாங்க. இப்போ மத்தியானம் வந்து தடல் புடலாக சாப்பாடு வெளியிலேருந்து வருது, அதை சாப்பிட்டுட்டு அதை பார்க்க போகிறாங்க. பட் நாமினேஷன் இன்னைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே. அந்த பைசன் குரூப் வந்தப்பறம் நாமினேஷன் இல்லை, அதுக்கு முன்னாடியே பண்ண போகிறாங்க. 9 பேர் நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த 9 பேர் யார் யார் அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துடலாமா? நம்ம ஏற்கனவே பார்த்தது தானே இல்லை? இப்போ நம்ம இதை காணோம். சூப்பராக போயிட்டு இருக்கு. அதாவது இவர் கலையரசன், ரம்யா 2 பேர்ல யாரோ ஒருத்தர் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படித்தான் இருக்கு இது வரைக்கும். கலையரசன் தான் ரொம்ப வீக்காக இருக்காரு இப்போ இருக்கிற இதில். கரெக்டா? கலையரசனை தவிர வேறு எவரும் இல்லை. சரி பார்ப்போம். நாமினேஷன் லிஸ்ட் இதுதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு முறை பார்த்துடலாம். ஆரோரா, ஆதிரை, கலையரசன், Vinoth, Praveen Raj, ரம்யா, சுபிக்ஷா, வியானா, Tushaar வந்திருக்காங்க. இதுல வீக்கா இருக்க Tushaar, ரம்யா, பிரவீன் ராஜா இல்ல கலையரசன், அரோரா. Praveen Raj கூட 4வது இடம், 5வது, 6வது இடத்துல இருப்பாரு. கடைசி 4 இடங்கிறது அரோரா, கலையரசன், இவங்க ரம்யா, Tushaar, இந்த 4 பேர் தான். ஸோ இப்படிதான் இது போகும் அப்படிங்கிற மாதிரி தெரியுதுங்க. பட் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் பைசன் படம் போட போறாங்க. அந்த பைசன் டீமும் உள்ள வராங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் போடுறாங்களா இல்லை அவங்க போனதுக்கப்புறம் போடுவாங்க நினைக்கிறாங்க. அவங்கள வச்சு படத்தெல்லாம் போட மாட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் துருவ அவரோட துருவோட படத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எலிமினேஷன் சாரி நாமினேஷன்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிதான் போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. But let's see. But என்னை பொறுத்த வரைக்கும் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, துரு வந்து ரொம்ப சூப்பராக இப்போ நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து அவர் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இந்த பைசன் படம் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் நினைக்கிறேன். அதனால் அவருக்கு செமையாக போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய ப்ளஸ் அவருக்கு. ஸோ ஃபியூச்சரில் ஒரு நல்ல நடிகராக வருவார்னு நினைக்கிறேன். இப்போ Vikram தான் நடிக்கிறதை விட்டுட்டு பையனை தான் எனக்கு இப்போ ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு நினைக்கிறேன். அவருக்கு பெருசாக படம் போக மாட்டேங்குது. அதனால பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. பட் பார்ப்போம். இன்னைக்கு காலையிலேருந்து கோலம் போடுறது அது இதுன்னு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஆயில தேய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அண்ணா Vinoth வந்து வழக்கம் போல இவரோட திவாகரோட கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஏதோ பாட்டெல்லாம் கூட ரெடி பண்ணாரு. அது போல இவங்க நம்ம அரோரா வாட்டர் மெலன் ஸ்டாருக்காக watermelon star watermelon star அப்படின்னு ஒரு பாட்டு ரெடி பண்ணிருக்காங்க. அது அநேகமாக ட்ரெண்டிங்ல போகும்னு நினைக்கிறேன். அரோராவுக்கு இந்த வாரமும் தப்பிச்சிருவாங்க போல் இருக்க வாட்டர் மெலன் ஸ்டாரோட சேர்ந்து. ஏன்னா இப்போ இவரோட பேசுறது இல்லைல்ல, நம்ம Kamrudin ஓட பேசுறது இல்லை. அதனால இப்போ வாட்டர் மெலன் ஸ்டாரோட சேர்ந்து பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. அந்த பாட்டு நல்லா தான் இருந்தது. அது அப்படியே ஒரு மாதிரி கேஷுவலாக கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஆதிரை ஏதோ குளிச்சுட்டு இருக்கும்போது தண்ணி நிறைய போச்சுன்னு சொல்லி எல்லாம் திட்டிட்டு இருந்தாங்க. பாரு வெளியிலலாம் தண்ணி அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க ஜக்கூசியில். ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கத்துனாங்க ஆதிரை. ஸோ ஆதிரைக்கு இந்த முறை சப்போர்ட் ஓரளவுக்கு இருக்கும். பட் ஆனால் அந்த முதலிடம் ரெண்டாவது இடத்தை தக்க வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. சர்ப்ரைசிங் எனக்கு தெரிஞ்சு Vinoth முதலிடத்துக்கு வருவாரோன்னு சந்தேகமா இருக்கு. ஆதிரையா வினோதா அல்லது வியானாவா? வியானா வராங்க. வியானா மூணாவது நாலாவது கண்டிப்பாக வருவாங்க. Praveen Raj, வேற யார் இருக்கா? இவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு, டாப் 5ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமாம், ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆதிரை, Vinoth, Praveen Raj, சுபிக்ஷா, வியானா. அதை வியானா, சுபிக்ஷா, Praveen Raj, Vinoth, ஆதிரை, இந்த 5 பேர் டாப் 5ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஓகே கேஸ், அவ்வளோதான். வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ மீண்டும் லைவ்ல பார்க்கலாம் ஒரு 12:30 மணிக்கு. Promo 2 வரட்டும். Thank you guys, thank you, bye.